அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்து பரிகாரங்கள் செய்து அவையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கல, நல்ல ஒரு பலன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடப்பவை அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்று சௌகரியங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான உறவு முறை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான நிலை காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மேம்படுத்தப்படுவீர்கள். அதனை உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். புதிய முதலீடு முடிவுகள் எடுக்க நல்ல வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உற்சாகமான வாய்ப்புகள் ஆர்வத்தை மேம்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய செயல்திறனுக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அபரிவிதம் விதமானதாக இருக்கும். நிதி வளர்ச்சி உற்சாகம் அளிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படலாம். மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இன்று பணிகளை மகிழ்ச்சியாக மேற்கொள்ள இயலாத வகையில் சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நெருங்கிய நண்பர் ஒருவருடைய உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்களுக்கான சாதகமற்ற நாளாக இருக்கலாம். உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக திருப்தியான நிலை காண்பது கடினமானதாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். ஓய்விற்கு நேரம் இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் எதிர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது உங்களுக்கு சற்று சாதகமானதாக இருக்காது. இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான நாளாக அமைகிறது. நிறைய வாய்ப்புகள் இன்று காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். முடிவெடுக்கக்கூடிய திறமை அபாரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். கூடுதல் பண வரவு காணும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடனான தரமான நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நம்பிக்கை அதிகமாக காணப்படும். இலக்கை வெற்றிகரமாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாகவும் சவால்கள் நிறைந்தும் காணப்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின்மை காரணமாக சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். இது சிறந்தது கிடையாது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சீராக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய குறைவு காணப்படலாம். ஆற்றல் குறைந்து காணப்படும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. பணிகளை கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் மென்மையாகவும் அன்பாகவும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். என்றாலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடைவலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இலக்குகளை முயற்சியின்றி அடைவீர்கள். வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். குறைந்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை திறமையை மேம்படுத்த நீங்கள் சிறந்த கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிருப்தி மற்றும் அசௌகரியத்தை உணர்வீர்கள். வேறுபாடான அணுகுமுறை உங்கள் துணையிடத்தில் உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாது. பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. உங்களை குழப்பக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை தவறு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதங்கள் செய்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மனக்குழப்பங்களால் இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. நேரம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வளர்ச்சியை கெடு கொடுக்கக்கூடிய வகையில் அமையலாம். நீங்கள் உறுதியுடனும் ஆற்றலுடனும் காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள். சக பணியாளர்களுடன் சிறந்த உறவை பராமரிப்பீர்கள். பணிக்கான பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நம்பிக்கையான வெளி வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல உறவு முறையை பராமரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. பாதுகாப்பாக இருக்க இன்று சரியான சேமிப்பு முறை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நம்பிக்கையான உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.